ஸ்கேட்டிங் பண்ணவே ஏப்பா முடியாது நீ ஸ்கேட்டிங் பண்ணதான் போறேன் அதெல்லாம் பார்க்க தான் போறேன் டாக்டர் தான் சீக்கிரம் குணப்படுத்துறேன்னு சொல்லிருக்காரு சீக்கிரம் சொல்லி இருக்காரு காலை குணப்படுத்த வரைக்கும் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சேலஞ்ச் பண்றேன் அதுக்கு உங்க கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம் டாக்டருக்கு எனக்கு கால் சீக்கிரமா குணமாயிடும் உங்க கல்யாணமும் சீக்கிரமா நடக்கும் அப்படினா டாக்டர் ரமேஷ் நீங்க கல்யாணத்துக்கு பொன் கூட செலக்ட் பண்ணிட்டீங்களா எஸ் டாக்டர் ரமேஷ் ராஜாவோட லேட்டஸ்ட் எக்ஸ்ரே ரிப்போர்ட் வந்திருக்கு ஜாயின்ட்ல கொஞ்சம் இம்ப்ரூவ்மென்ட் என்ன ஞாபகம் இருக்குமா எஸ் டாக்டர் அப்ப பார்த்த மாதிரி தான் இப்போ இருக்குறேன் டாக்டர் ராதா உங்களுக்கு தெரியுமா ஓஎஸ் நல்லா தெரியும் ராதா என்னுடைய ஸ்டூடண்ட் வெரி இன்டெலிஜென்ட் கார்டு ஏமா நீ அந்த பையனே கல்யாணம் பண்ணிக்கிட்டியா பெரிய ஒத்துக்கலையா இல்ல உங்களுக்குள்ள ஏதாவது எங்களுக்குள்ளதான் கொஞ்சம் பல வருத்தம் எக்ஸ்கியூஸ் ரொம்ப நல்ல பொண்ணு பேட்லக் என்ன பேட்லக் அவ யாரையாவது காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் டாக்டர் காலையில் ஆபரேஷன் பண்ண பேஷண்ட்டுக்கு இப்பதான் சுய உணர்வு வந்திருக்கு எஸ்கியூஸ் மீ டாக்டர் ராஜாவுக்காக நீங்க எழுதி கொடுத்த மருந்து எல்லாம் ஆயிட்டு வந்திருக்கேன் நீங்க என் ரூம்ல போப்பி நீயா நீ இங்கதான் இருக்கியா ஆமா டாக்டர் பையனுக்கு போலியோ ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்க தான் அட்மிட் பண்ணிருக்கேன் அப்படின்னா அந்த ராஜா எஸ் டாக்டர் ஏமா ஐ சி அப்போ நீ வேற பண்ண கல்யாணம் செஞ்சுட்டியா ஆமா நீயும் ராதாவும் கல்யாணம் செய்துக்கிறதா முடிவு பண்ணிருந்தீங்கல்ல அப்புறே கல்யாணம் செய்துக்கல டாக்டர் நினைக்கிறதுக்கு தான் மனுஷனுக்கு உரிமை இருக்கு ஆனா அதை முடிச்சு வைக்க வேண்டியது அண்டம கையில் இருக்கு ஆதரிக்கிறதே பாவம் நான் நினைக்கிறேன் பாவம்ல டாக்டர் ஏழைகளுக்கு அது ஒரு சாமம் ராஜாவுடைய அம்மா இப்ப எங்க இருக்காங்க பொறந்தோனி அவன் அனாதை அவள்கிட்ட அவ போயிட்டான் டாக்டர் ஏஸ்ட் கோபி ராஜாவை ஆதரிக்கிறது எப்படி ஒரு தாய் வேணும் இப்போ நீ ஏன் ராதாவை கல்யாணம் செய்து கூடாது சாரி டாக்டர் மரத்து போன உடம்பா இருந்தா பத்தை ஏற்படுத்தி மறுபடியும் இந்த உடம்புக்கு உயிர் குடுக்கலாம் ஆனா உடைஞ்சு போன இந்த இதயத்தை இதுவே வேற எதுக்குமே எனக்கு கிடையாது நான் ராதாவை தயவு செய்து அந்த பேச்சு விட்டுருக்க டாக்டர் நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும் கோபிக்கு ராதாவுக்கு என்ன சொல்றது அதை எனக்கு விளக்கமா சொல்லணும் இருக்காரு தெரியுமா நான் கூட சந்திச்சு அவரு உங்கட்டு ஏதாவது கேட்டாரா ஆமா ரமேஷ்கு முன்னாலே நம்ம தொடர்பை பத்தி கேட்டார் இப்ப என்ன நடக்க போவதோ தெரியல ஜெர்மனியில ஒரு தடவை எப்படிதான் நடந்துச்சு தாய் பக்கத்துல இருக்கும்போதே குழந்தைக்கு இன்ஜெக்ஷன் போட்டேன்

இங்க என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் யாரும் உள்ள வரக்கூடாது அண்ட் க்ளோஸ் டோர்ஸ் பிஹைண்ட் யூ இங்க அப்பா இங்கே இருக்கட்டும் இது உன் வீடு அப்பா வா அப்பா வாய முடிட்டு பேசாம இன்ஜெக்ஷன் வேண்டாம் அங்கிள் இன்ஜெக்ஷன் வேண்டாம் சொல்றது நீயா என்ன அப்பா கிட்ட செய்திருக்கடிக்காங்க எப்படி போறேன் பாருக்க முடியாத கவிதை போறேன்னு சொன்னியே போறா <music/> அப்பா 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 அப்பா

நீ மனுஷ தன்மையோட என்ன பார்க்கல ராஜா மேல இருந்த பாசத்துல கோவத்தோட என்ன பார்த்த இன்னைக்கு அவன் நாளடி நடந்தா நாளைக்கு நாற்பது அடி நடப்பா ஓடுவான் விளையாடுவான் அந்த அப்பா கூட கேட்டி கூட ஆடுவான் ராஜா எனக்கு பேசிட்டு ஆனா உனக்கு ஒரு தடவை உயிரை காப்பாத்தாரே அவனுடைய பயன் எனக்கு நீங்களும் ஏன் அடிச்சான்னு கேட்க வந்தீங்களா இல்ல உங்க பையனை அடிச்சதுக்காக என்ன அடிச்ச வந்தீங்களா என்ன டாக்டர் கடவுளுக்கு அப்புறம் கையெடுத்து கும்பிட வேண்டியது டாக்டர் தாங்கிறத நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் What do you mean? உங்க கடமைக்கு இந்த பிறவையில நன்றி கடலை செலுத்த போறேன் கோபி என் கடமை ராஜா நீங்க கூட்டிட்டு போனக்கு கால் குணமாயிருச்சுங்கிற நம்பிக்கையை ஊட்டியே அவனை வளர்க்கணும் அப்படி செய்யமான விஷயம் சொல்லணும் யாருக்கு ராஜாவுக்கும் எனக்கும் உள்ள நான் ஒரு டாக்டர் ராஜா என்னுடைய பேஷண்ட் அவனை பத்தி ஏதாவது சொல்லுங்க கேட்கிறேன் வேற எந்த விஷயத்தையும் எங்கிட்ட சொல்லாதீங்க YOU CAN GO!